எதிர்பாராத காரணத்தால் இன்று நடக்க இருந்த திருமணம் தள்ளி வைக்கப்படுகிறது.
இத பாருப்பா ராமமூர்த்தி, நீயும் உன் தம்பியும் இந்த கிராமத்துல ராமன் லட்சுமணன் மாதிரி இருந்தீங்க, இருக்கீங்க. ஆனா இவ பொண்டாட்டி புதுசா வந்திருக்காளே, அவ சொத்த பிரின்னு சொல்றாளே, பஞ்சாயத்துக்கு போறதால என்ன பிரயோஜனம் நீயே சொல்லு. அதனால சொத்தை பிரிக்கிறது தான்ப்பா நல்லது.
இன்னைக்கு சொத்தை பிரிப்பா, நாளைக்கு எங்க ரெண்டு பேருமே பிரிச்சிருவா. அதனால அவளை நான் ஒதுக்கி வைக்கிறேன். எனக்கு என் அண்ணன் தான் வேணும்.
பைத்தியக்காரத்தனமா பேசாத. சாக்குற வரைக்கும் ஒண்ணு விட மாட்டேன், கைவிடவும் மாட்டேன், விட்டு கொடுக்கவும் மாட்டேன். குடும்பத்துக்கு பெரியவங்கிற முறையில கல்யாண பத்திரிகையில அடியில என் பேரைத்தான் போட்டிருக்கணும். போடல, பரவாயில்ல. பத்திரிகையோட ஒரு லெட்டராவது அனுப்பிச்சிருக்கலாம், பெரியவங்களா இருந்து கல்யாணத்தை நடத்தி கொடுங்கன்னு. அதுவும் அனுப்பல, பரவாயில்ல. ஒரு ரூபாய் ஸ்டாம்ப் ஒட்டி புக் போஸ்ட்ல மூணாவது மனுஷனுக்கு அனுப்புற மாதிரி இன்விடேஷன் அனுப்பிச்சிங்க, பரவாயில்ல. நானும் வெக்கம் மானம் சூடு சொரணை இதையெல்லாம் பட்டுக்கோட்டையில பரன் மேல மூட்டை கட்டி வச்சுட்டு கல்யாணத்துக்கு வந்துட்டேன். சத்திரத்துக்கு போனா கல்யாணம் நின்னதுக்கான காரணமும் தெரியல, இங்க வீட்டுக்கு வந்தா வாங்கன்னு கூப்பிடுறதுக்கு எந்த நாதியும் இல்ல.
என் அண்ணன் வந்திருக்காரு.
வாங்க. அப்பா, இந்த வாங்கங்கிற வார்த்தையை வாங்குறதுக்காக எவ்வளவு பெரிய லட்சம் அடிக்க வேண்டியிருக்கு.
நான் உங்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டாம்னு நினைச்சிருந்தா கல்யாண பத்திரிகையே அனுப்பிச்சிருக்க வேண்டாமே. ஆகாத கொழுந்தியா இருமினா குத்தம், தும்மினா குத்தம்.
ஏண்டா கல்யாணத்தை நிறுத்தின?
அது அவளோட அப்பா.
போயிட்டாரா?
இல்ல இல்ல இல்ல, வாழ்க்கையில வழுக்கி இல்ல வாழைப்பழத்தோட வழுக்கி விழுந்துட்டாரு.
அதுக்காக கல்யாணத்தை நிறுத்திட்டியா? அவர் வழிக்க ஒண்ணும் புதுசு இல்லையே. ஒரு நல்ல நாள் பண்டிகை என்ன சந்தோஷத்துல கொஞ்சம் தடுமாறி அவர் வழுக்கி விழுறது சகஜம் தானே. உன் கல்யாணத்துல கூட பெண்கள் பகுதியில போய் வேலை கட்ட வழுக்கி வந்தார் இல்லையா? அதுக்காக என் கல்யாணத்தை நிறுத்தணும்.
எங்க அப்பாவை பத்தி யாரும் கேவலமா பேச வேண்டாம்.
வழுக்கி விழுந்ததுனால ஒரு கல்யாணம் நின்னு இருக்குன்னா வழுக்கி விழுந்த ஆளோட தராதரத்தையும் நம்ம யோசிச்சு பார்க்க வேண்டியிருக்கு இல்லையா?
ஹலோ, நாங்க வரலாமா? ஹலோ, வணக்கம்மா. வணக்கம் சார். வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் இப்ப நேரா ஹாஸ்பிட்டல் இருந்தா வரேன். உங்க அப்பா பார்த்தேன். Is okay, பரவாயில்ல, நல்லா தான் இருக்காரு. இன்ஃபேக்ட் சின்ன சின்ன நர்ஸ் பொண்ணுங்க கையெல்லாம் பிடிச்சி இழுத்து விளையாடிட்டு ஜாலியா இருக்காரு.
நான் அவர்கிட்ட சொன்னேன், உங்க பொண்ணு உங்களுக்கா கல்யாணத்தையே நிறுத்திட்டாங்கன்னு. ரொம்ப வருத்தப்பட்டாரு.
அப்பா மேல அவ்வளவு அக்கறை இருக்கிற இந்த ரெண்டு பேரும் என்னையே நேர்ல வந்து பாக்கலன்னு கேட்டாருக்கா, அதையும் சொல்லுங்க.
அது அவங்க குடும்ப விவகாரம், நமக்கு எதுக்கு? நீ வாய மூடிட்டு சுமாரு. கல்யாணம் எதுக்கு நின்னுடுச்சுன்னு கேக்குறவங்களுக்கு எல்லாம் பதில் சொல்லி சொல்லி எனக்கு நெஞ்சு வலியே வந்துருச்சு. அதனாலதான் நீங்க ஒரு நல்ல முகூர்த்தம் குறிச்சு கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு சௌகரியமா இருக்கும். அதுக்குதான் கையோட ஸ்டாம்ப் பேப்பர் கொண்டு வந்திருக்கேன். இதுல ஒரு டேட்டு நீங்களே எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்தீங்கன்னா மத்த ஏற்பாடுல நான் செஞ்சிடறேன். பேனா வேணுமா?
சோ கல்யாணம் கேன்சல்ட்.
இது கல்யாணம் கேன்சல்டா?
கேன்சல்டுனா கேன்சல்டு தான்.
என்னம்மா இது, ரிசப்ஷன் கூட ஆயிடுச்சு.
தாலி கட்டிட்டு கூட தள்ளி வைக்கிறாங்களே.
இருக்கலாமா? அதுக்கெல்லாம் ஒரு காரணம் வேணும்ல.
எங்க அந்தஸ்துக்கும் உங்க அந்தஸ்துக்கும் ஒத்து வரல.
அத இப்ப வந்து சொன்ன எப்படிமா?
இப்பவாவது சொன்னுமேன்னு சந்தோஷப்படணும். தாலி கட்டினப்புறம் சொல்லியிருந்தா உன் தங்கையோட வாழ்க்கை பாழா இருக்கும்.
இது அராஜகம்மா.
இது அராஜகம்னா காளி கோயில்ல பலிவிட போற ஆட்டு கழுத்துல போடுற சாமந்தி பூ மாலையே என் பையன் கழுத்துல போட்டீங்களே, அது அராஜகம் இல்லையா?
மலர் செண்டுக்கு பதிலா நாலு முழம் பூவை சுருட்டி கையில கொடுத்தீங்களே, அது அராஜகம் இல்லையா?
பிரேக்கே இல்லாத கார்ல என் பையனை உட்கார வச்சு சாகடிக்க பாத்தீங்களே, அது அராஜகம் இல்லையா?
மூவி மெலடிஸ்ங்கிற பேர்ல கிழங்கட்டைகளை வச்சு மரண ஓல கச்சேரி நடத்துனீங்களே, அது அராஜகம் இல்லையா?
வெறும் தண்ணிய கொடுத்தே எல்லாருடைய வயித்தையும் நெருப்ப பாத்தீங்களே, அது அராஜகம் இல்லையா?
நீங்க பரதேசி கூட்டம்னு எங்களுக்கு தெரியும், ஆனா பஞ்ச பரதேசி கூட்டம்னு சத்திரத்துக்கு வந்த பிறகுதானே தெரியும்.
சோ கல்யாணம் cancel.
Jawahar Nagar ladies club president ஜான்சியை என்ன நினைச்சீங்க? நான் நினைச்சேன்னா நாளைக்கே எங்க லேடிஸ் கிளப் மெம்பர்ஸ் எல்லாம் கூட்டிட்டு வந்து இங்க பெரிய போராட்டம் நடத்துவேன், தெரியுமா உங்களுக்கு?
உன்னால முடிஞ்சதை நீ பாத்துக்கம்மா.
ஹலோ சார், என்ன சார் நீங்க உங்க வைஃப் இப்படி பேசிட்டு போறாங்க, வாய் மூடிட்டு சும்மா இருக்கீங்களே.
நான் ரொம்ப வருஷமா அப்படித்தான் இருக்கேன். நான் ஏதாவது வாயத்துன்னு சொன்னேன் வச்சுக்கோங்க, எங்க கல்யாணமே கேன்சல் ஆயிடுச்சுன்னு சொல்லிடுவா.
யாருன்னு தெரியல, வயசுல பெரியவரா இருக்கீங்க, முகத்தை பார்த்தா ரொம்ப நல்லவரா தெரியுறீங்க. அந்த அம்மாவுக்கு நீங்களாவது புத்தி சொல்லக்கூடாதா?
அம்மா, அவ கல்யாணத்தை நிறுத்தினது தப்பு தான். இருந்தாலும் பொண்ணை பெத்துட்டு இந்த மாதிரி ஸ்டாம்ப் பேப்பர்லாம் கையெழுத்து வாங்கணும்னு நினைக்கிறது தப்பு இல்லையா?
என்னது பொண்ணை பத்தவங்க என்ன சார் நினைச்சிட்டீங்க? கிள்ளிக்கிற நினைச்சிட்டீங்களா?
இவர்கிட்ட என்ன பேச்சுக்கா? ரெண்டு ஒரே குட்டையில ஓடன மாட்டாங்க. நம்ம லீகலா இறங்கலாம் வாங்க.
அதான் டிவி கரெக்ட். நான் வீட்டுக்கு போன உடனே ரெண்டு பழைய படம் அனுப்புறேன், ரெண்டு பேரும் கட்டிக்கங்க.
இப்போ என்ன சிரிப்பு?
உங்க கடுக்கனுக்கும் குடுமிக்கும் புடவை கட்டினா எப்படி இருக்குன்னு பார்த்தா எனக்கு சிக்க.
பையனுக்கு அப்பா நீ தானே, உன் பையனோட கல்யாணம் தானே நின்னு போச்சு, சிரிக்கிற.
என்ன
பொண்ணு பெத்தவங்கடா நாம. வீட்டு வாசல்ல போராட்டம் நடத்துவேன்னு ஜான்சி சொன்னப்ப நீ ஏன்டா சும்மா இருந்த? முதல்ல கால்ல விழு. விழுடா கால்ல விழுடா
ஐயா எனக்கு வேண்டாம், நான் சும்மா, எல்லாம் அம்மா தான்.
விழு.
ம், கால்ல விழ வேண்டியது நீ இல்ல, அந்த கர்வம் புடிச்ச ஜான்சி தான்.
ஜான்சிகா பத்தி உங்களுக்கு தெரியாது. அவங்கள காலில் வச்சோன்னா அவங்க காலில் இருக்கிறத எடுத்து அவங்களை அடிப்பாங்க.
ம், இத பாருங்க, இந்த நாராசம் எல்லாம் இங்க வேண்டாம். இது டீசென்டான ஏரியா. முதல்ல இங்க இருந்து வெளியில போங்க.
சம்மந்தி அம்மா, நீங்க அப்படி எல்லாம் பேசக்கூடாது. இந்த கல்யாணம் எப்படியாவது நடந்தே ஆகணும். இல்ல இல்ல நாங்க மூணு பேரும் தூக்குலதான் தொங்கணும்.
அது உங்க இஷ்டம். முதல்ல இங்க இருந்து வெளியில போங்க.
டேய், உனக்கு வேற தனியாவா? போடா.
சீக்கிரம் போப்பா.
மாப்பிள்ள, நீங்களாவது அம்மாவுக்கு எடுத்து சொல்லக்கூடாதா?
மாப்பிளையா? தாலிய கட்டல அதுக்குள்ளேயும் உரமுறை சொல்லி கூப்பிடுறீங்களா? இத பாருங்கம்மா, நாற்பத்தோரு வயசாகுது எனக்கு, எனக்கே இன்னும் கல்யாணம் ஆகல. பிச்சு மணிக்கு என்ன அவசரம்? ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் பொறுத்து வாங்க.
சார், போன வாரம் வந்தபோது சோஃபால உட்காந்துட்டு இருந்தீங்க, இப்ப படியில உட்காந்துட்டு இருக்கீங்க. யார் சார் நீங்க?
நான் யாருங்கிறது எல்லாருக்கும் போக போக தெரியும். நீ போ.
டிவி என்ன சொன்ன அந்த ராட்சசி?
நீங்க அந்த அம்மா காலில் வந்து மன்னிப்பு கேட்டாதான் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையா?
யார் வேணும்?
நீங்க அந்த அம்மா கால்ல.
யார் கால்ல? என்ன நினைச்சிட்டு இருக்காவோ? பொண்ணு வீட்டுக்காரங்க அவளுக்கு எவ்வளவு போயிடுச்சா? நீ கேட்டத டிவில? எத்தனை யுகங்கள் எத்தனை யுகங்கள் எங்கே போயின உங்கள் முகங்கள். டிவில இந்த பாட்டை கேட்டதில்ல நீ?
நான் கேட்டிருக்கேன், அந்த அம்மா கேட்டதா தெரியலையே.
நம்ம இப்ப ரெண்டு லட்சம் ரூபாய் கேட்டு அந்த பிசாசு மேல மான நஷ்ட வழக்கு போடுறோம். அதுக்கு ஒரு வக்கீல் நோட்டீஸ் அனுப்புறோம். நீ ஊன் சொல்லு, நான் பாத்துக்கிறேன்.
கோர்ட்டு கேஸ்னா ஏழு எட்டு வருஷம் இருக்குக்கா. என் தங்கச்சி கல்யாணத்துக்கு அப்புறம் தான் நான் பண்ணிக்கிறதா இருக்கேன். ஏற்கனவே முன்முடி பின்னால போகுது. ஏழு எட்டு வருஷம் தாங்காது ஜான்சிகா. அப்புறம் கல்யாணத்துக்கு போது டோப்பா தான் வச்சுக்கணும்.
Why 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 eight வருஷம்? அடுத்த மாசமே உன் தங்கச்சி கல்யாணம் நடக்குது.
எப்படிக்கா?
ராக்போர்ட்ல ராஜா குட்டி மாதிரி திருச்சியில என் தம்பி வந்துகிட்டு இருக்கான். அங்க அந்த பிசாசு மேல மானநஷ்ட வழக்கு போடுறோம். இங்க உன் தங்கச்சிக்கு என் தம்பிக்கு கல்யாணத்தை பண்ணி வைக்கிறோம். அங்க இருந்து ரெண்டு லட்சம் ரூபாய் பணம் வருது. இங்க நீ அது பேங்க்ல எஃப்டில போட்டு ஹாப்பியா செட்டில் ஆயிடு.
எந்த பேங்க்? இந்தியன் பேங்க், கனரா பேங்கா?
அது எனி பேங்க்.
இல்ல பேங்க்ல இன்ட்ரெஸ்ட் கம்மி, சிட் ஃபண்ட்ல போட்டா?
ஐயோ திவால் ஆயிடும்.
ஓஹோ,
டிவி நான் சொல்ற பிளான் ஓகே இல்ல சொல்லு.
Double okay.
வக்கீல் வரதராஜன் கூப்பிடு.
வக்கீல் வரதராஜன்.
மக்கு இப்படி கூப்பிட்டா வருவாரா? போன்ல கூப்பிடு.
என்ன number?
Six one six two five seven.
அத சொல்லுவியா?
இப்ப தெரியும் நான் யாருன்னு.
என்ன பாக்குற? Jawahar Nagar ladies club president Jhansi பேசணும்னு சொல்லு.
மணி அடிக்கலையே, எப்பயே சொல்லிட்டுமா?
மக்கு காதுல அவன் போனை வச்சுக்கிட்டு ஹலோ சொல்லுவா, அவன் காதுல சொல்லு.
சத்தமே வரலையே.
என்ன நம்பர் போட்ட?
Six one six two five seven.
ஐயோ, அந்த நம்பர் ஏன் போட்ட?
நீங்க என்ன சொன்னீங்க?
அது இந்த வீட்டு நம்பர். உன்னால எனக்கு டென்ஷன். ரெண்டு லட்சம் ரூபாய் வரத்துக்கு வழி பண்ணாம எல்லாத்தையும் குழப்பி வைப்ப நீ. உனக்கு சீக்கிரம் கல்யாணமே ஆகக்கூடாது. ஹலோ, நான் Jawahar Nagar ladies club president Jhansi பேசுறேன். அவர் இருக்காரா? அதான் வக்கீல் முனியாண்டி விலாசா? ஆ, முனியாண்டி இருக்காரா?
அவருக்கு தெரியுமா?
அது உங்க இல்ல, சாரி, எனக்கு அதெல்லாம் வேண்டாம். உன்னால எனக்கு ரொம்ப டென்ஷன் இருக்கு. முதல்ல போயிட்டு இங்க இருந்து.
அம்மா இருக்காங்களா?
அம்மா கோயிலுக்கு போயிருக்காங்க.
அண்ணா இருக்காரா?
அண்ணா ஆபீஸ்க்கு போயிருக்காரு. இது என்ன செத்த வீடா சார்? எவ்வளவு பேர் எவ்வளவு நாளா கல்யாணம் நின்னு போனதை பத்தி விசாரிப்பீங்க? எங்களுக்கும் சொல்லி சொல்லி அலுத்து போச்சு.
நான் பிச்சுமணியோட பெரியப்பா.
ஐயோ, வாங்க மாமா. என்ன மன்னிச்சிருங்க மாமா, எனக்கு உங்களை முன்னாலே தெரியாது. அம்மா ஆபீஸ் போயிருக்காங்க, அண்ணா கோயில் அம்மா கோயிலுக்கு போயிருக்காங்க, அண்ணா ஆபீஸ் போயிருக்காரு. வாங்க மாமா, வெளியே நிக்கிறீங்களா?
ஐயோ,
உள்ள வாங்க, வாங்க.
பரவாயில்லையே, பிச்சுமணிங்கிற பேருக்கே இந்த வீட்டுல இவ்வளவு மரியாதையா? உன்னை பொறுத்த வரைக்கும் அவன் four hundred and forty votes தான். என்னமா பண்ற?
நமஸ்காரம் பண்றேன் மாமா.
நல்லது நல்லது.
என்ன சாப்பிடுறீங்க? காஃபி, டீ, பால், மோர்?
ஹார்லிக்ஸ், போன்விட்டா, ராகி மால்ட் வீவா இருக்க?
ஐயோ, அதெல்லாம் இல்லையே.
ரசம்
ரசமா? அது வேணா இருக்கு.
காய்ச்சி கொண்டே மெதுவா.
இல்ல.